கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளதால் அதற்கு அருகில் புதிய தொழிற்பேட்டையை அமைக்குமாறு தமிழக அரசுக்கு சிறு, குறு, நடுத்தர நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. தமிழகத்தில் சென்னை, கோவை, திருப்பூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு அடுத்து முக்கிய தொழில் மையமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் உருவெடுத்துள்ளது. அங்கு மின் வாகனம், மின்னணு பொருட்கள், சூரியசக்தி மின் சாதனங்கள் போன்றவற்றின் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள பெரிய நிறுவனங்கள் தொழிற்சாலை அமைக்க ஆர்வம் காட்டுகின்றன. இதற்காக புதிய சிப்காட் தொழில் பூங்காக்களை தமிழக தொழில் முன்னேற்ற நிறுவனம் அமைத்து வருகிறது. ஓசூரில் தகவல் தொழில்நுட்பம் உட்பட பல்வேறு துறைகளில் முதலீட்டை ஈர்க்க இரண்டாயிரம் ஏக்கரில் விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான நில எடுப்பு பணிகள் துவங்கப்பட உள்ளன. எனவே விமான நிலையம் அமையவுள்ள இடத்திற்கு அருகில் சிறு, குறு, நடுத்தர நிறுவனங்கள் தொழில் துவங்க சிட்கோ எனப்படும் தமிழக சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனம் வாயிலாக தொழிற்பேட்டை அமைக்குமாறு அரசுக்கு தொழில் முனைவோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து தொழில் முனைவோர் கூறியதாவது: கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் நாற்பத்தோரு ஏக்கர், ஓசூரில் பனிரண்டு ஏக்கர், ஓசூர் சிப்காட் அருகில் தொன்னூற்றி ஐந்து ஏக்கர், பர்கூரில் முப்பத்தோரு ஏக்கர், போலுப்பன்னியில் அறுபத்தோரு ஏக்கரில் சிட்கோ தொழிற்பேட்டைகள் உள்ளன. அவை அமைக்கப்பட்டு பல ஆண்டுகளாவதால் பெரும்பாலான நிறுவனங்கள் தொழில் துவங்கிவிட்டன. தற்போது பெரிய நிறுவனங்கள் சிப்காட் தொழில் பூங்காக்களில் தொழில் துவங்கி வருகின்றன. அந்நிறுவனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை உற்பத்தி செய்து வழங்க ஹோசூரில் சிறு குறுந்தொழில் நிறுவனங்களுக்கு புதிதாக சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்க வேண்டும். இதை ஓசூர் விமான நிலையம் அமையவுள்ள இடத்திற்கு அருகில் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர்.